Welcome to Sj Vershini. இப்போ பாருங்கள், இப்போ இவங்க எல்லாமே பார்த்து கிட்ட போய் பார்க்க முடியல நமக்கு. இவங்க எல்லாமே ரெட் சன் தாங்க. இப்போ நம்ம ஈவினிங் வைப்பில் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த புல்லெல்லாம் வேறு பிடுங்கி எடுக்கணும். இவங்க வந்து செர்ரி சோப்பாட்டுங்க. இவங்க வந்து செர்ரி சோப்பாட்டு. கலர் எப்படி இருக்குது பாருங்கள். சரிங்களா, தள்ளி தான் இருந்து எடுக்கிறேன். இவங்க வந்து லவ்லி சப்பி. இவங்க வந்து லவ்லி சப்பி. இவங்க வந்து ஃபர்ஸ்ட் லவ் பிம் சம்போ. தள்ளி இருக்கிறதுனால பக்கம் பக்கமாகவே இப்படி வந்து எடுத்துகிட்டு வந்துட்டுருக்குறேன். இவங்க வந்து டச் லவ். டச் லவ் நம்ம நிறைய வாட்டி பார்த்துருப்போம். இவங்களாம் ஒரு டூ டேஸ் ஆயிடுச்சு, அதான் கலர் வந்து இப்படி இருக்குது. இவங்க வந்து செக்ஸி, நல்லா டார்க் கலராக இருக்கும். இந்த பாருங்க, இப்படி தான் இருக்கும் அந்த ஸ்ட்ரக்சரு. அப்புறம் வின்டர் ஸ்வீட், வின்டர் ஸ்வீட் பாருங்கள் கலரு. வின்டர் ஸ்வீட் நிறைய பார்த்துருப்பீங்க. அடுத்து பிம் சம்போ பாருங்கள், பிம் சம்போ. லீலாவாடி பாருங்கள், லீலாவாடி நேரில் வச்சு பார்க்கலாம். லீலாவாடி மல்டிபெட்டல் தாங்க. அடுத்து இவங்க வந்து சிண்டா. சிண்டாவே இன்னொரு பாட்டு தண்ணி விடணும். இவங்களும் சிண்டா தாங்க. இது வந்து சிக்னேச்சருங்க. சிக்னேச்சர் செம்மங்க, பூத்தது பூத்தபடியே இருக்கிறாங்க பாருங்கள். தூக்கி வச்சு காமிக்கிறேன். சிக்னேச்சர் கலர் செம்மையாக இருக்கும். ஜம்போ, ஜம்போவும் ஒரு செம்ம நிறைய பூத்துட்டாங்கங்க. பாருங்களேன், மேலே அங்கே எடுத்து வேலை செஞ்சு இந்த சைடில் இப்படி போட்டிருக்கேன் பாருங்கள். மாங்காய் இங்கே பாருங்களேன், இந்த இடத்துல மாங்காய் தெரியுதா? இந்த ஸ்டிக்கு மாதிரி இருக்குது பாருங்கள் இந்த பக்கம். அந்த இது ஆடும் தெரியுதுங்களா? அது மேலே வந்து கிளி வந்து சாப்பிட்டு போயிருக்குது. இப்போ குட்டி இந்த பாருங்கள், இந்த பக்கம் ஒரு பிஞ்சு வந்திருக்குது குட்டியாக, அது தெரியுதுங்களா? அப்புறம் இந்த பக்கம் ஒன்று இருக்குது பாருங்கள், உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், எவ்வளோ கீழால தான் இருக்குது நமக்கு இந்த இடம். அப்படியே போட்டு வச்சுருக்குறோம். ஸோ வாங்க அப்படியே இந்த பக்கம் பார்க்கலாம். இவங்க வந்து லுகாங்கிங்க. லுகாங்கிங் இவங்க லுகாங்கிங் இருக்குது. இதை பார்த்துட்டு நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். இது பாருங்கள், லுகாங்கிங். ஒரு நைட் வைப்பில் பார்த்தேன், ஒரு பிங்க்கு சூப்பராக இருந்தது. இது ஒரு டிஃப்ரெண்ட் கலர்னு சொல்லி கேட்டாங்க. அப்புறம் நான் லுகாங்கிங் தாங்க அது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஸோ பார்த்துட்டு அவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நிறைய பேர் கூட கொடுத்தோம். இப்போ இது அவைலபிளுங்க. ரெண்டு பூ பூத்துருச்சு. ஸோ நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து இவங்க பிங்க் வேலண்டைன் பாருங்கள், சீட் நல்லா கொடுக்குங்க பிங்க் வேலண்டைன். இது பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் பார்டரில் வைக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட வைக்கலாம். அவ்வளோ சூப்பராக மைல்டான ஒரு பேபி பிங்க்கில் வருங்க. சூப்பராக இருக்குங்க இது. அடுத்து இவங்க சிங்கப்பூர் ஸ்லிம், நல்ல ஒரு ரெட்டு, செம்மையான ஒரு ஆரஞ்சிஷ் ரெட்டுங்க. சாரி ரெட்டிஷ் ஆரஞ்சு அப்படி தான் சொல்லுது. வேறு கலர் எப்படி இருக்குது ஈவினிங்கில் எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் முன்னாடி முன்னாடி பூத்தது தானுங்க. இன்றைக்கி வந்திருக்குது. கலர் எப்படி இருக்குது பாருங்க, ரெட்டிஷ் ஆரஞ்சு. அடுத்து இவங்க அரூரா, நல்ல ப்ராடாக பெருசாக இருக்குது பாருங்கள். அரூரா நேர் ஷேடில் காட்டுறேன். இவங்க ஒரு இங்கிலீஷ் கலர் மாதிரி இருக்கும், ஆஷா சூப்பராக இருக்கும் இது கலர். நேரில் பார்க்கும்போது நல்லா இருக்குது அரூரா. அப்புறம் உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே நான் போய் எடுக்கிறதுக்கு இல்லாமல் இருக்குது பக்கம். இவங்க இவங்க ஒரு த்ரீ டி மாதிரி இருக்கும். வெளியே வந்து டார்க் பிங்க்கு, உள்ளே வந்து லைட் பேபி பிங்க்கு, அடுக்கு மல்டி தாங்க இது. சரிங்களா? அடுத்து ஸ்லீப்பிங் லேடி, இவங்க ஸ்லீப்பிங் லேடி நேத்தி பூத்துருந்துருக்குறாங்க, நேத்தி பூத்துருந்துருக்குறாங்க. ஜான்சி, ஜான்சி ஒரு க்ரீனிஷ் எல்லோவாக இருக்கும் ஜான்சி. அப்புறம் இவங்க வந்து மா டூ not three, மா டூ not three சூப்பரான ஒரு இங்கிலீஷ் கலராக இருக்குதுங்க. அடுத்து பெரடி பாருங்கள், ஐஸ்கிரீம். இது ஒரு க்ரீமியான கசாட்டாலெல்லாம் வச்சு கொடுப்பாங்க, அந்த மாதிரி ஒரு க்ரீமியான கலராக இருக்குது பாருங்கள். இது பெரடி. அடுத்து அங்கே ஒரு அக்கா இருக்காங்க, அவங்க வந்து யங் லவ், யங் லவ் பாருங்கள். நல்ல பூ, நல்ல பெருசாக ப்ராடாக வரும். நல்ல டார்க்கு குங்குமம் ரெட்டுங்க, உள்ளுக்குள்ளார எல்லோ கலர். இப்போ இது எல்லாமே அவைலபிள் தாங்க. பார்த்துட்டு நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. அடுத்தது பார்க்கலாம். ரெட் கேண்டிங்க, ரெட் கேண்டி அதெல்லாம் நேற்று பூத்து இருந்துருக்குறாங்க. நல்லா கலர் நல்லா ப்ராடாக இருக்கு பாருங்க. இவங்க ஒரு ரெட் கலரு. அடுத்து இன்னொன்று உங்கள்கிட்ட காமிக்கணும். இது நான் ஃபஸ்ட்டு கலெக்ஷன் பண்ணியிருந்தேன். வாங்கினும்போது இது வந்து ரெட் ஷேடோன்னு சொல்லி கொடுத்தாங்கங்க. கடைசியில் பார்த்தா நிறைய பேர் கொடுத்து வச்சிட்ருக்குறது எல்லோ ஷேடில் இருக்குது, ரெட் ஷேடும். இது என்ன ஹைடிகோ மாதிரி இருக்குங்க கலரு. சரி கேட்கணும் கேட்கணும் உங்களுக்கு இந்த இந்த மாதிரியில் இருக்குது என்ன நேமுன்னு தான் சொல்லுங்கள். இது அவங்ககிட்ட கேட்டோம்னா எதுவுமே ரெஸ்பான்சிபிலிட்டி வரலை அவங்க சைட்லேருந்து. ஸோ உங்களுக்கு எதாவது தெரியுமான்னு சொல்லுங்கள். இது நிறைய வாட்டி இந்த இது காமிச்சிருக்கேன். இது வந்து நல்ல ஒரு ஹாட் த்ரப் பிங்க் வருதுல, அது போல் வருது. ஆனால் உள்ளார வந்து நல்லா ஒயிட்டாக இருக்குது, ஸ்டார் போல் வருது. அப்புறம் இங்கே ஒன்று பூத்துருந்தாங்க, முடிஞ்சுது. அப்புறம் இங்கே பாருங்க சம்பா, சம்பா நேத்தி பூத்துருந்தாங்க. என்ன சிஸ்டர் எல்லாமே நேத்தி பூத்துருந்தது, அப்புறம் டூ டேஸ்க்கு முன்னாடி அப்படின்ட்டே இருக்கீங்க. என்னம்மா பண்ணுறது, இதனால தான் எங்களால் முடியல, பார்க்க முடியல. பாருங்கள் புல் எடுக்கவே சரியாக இருக்குது. இது இது என்னது இது? மினியன் மவுஸ் இன்றைக்கி தான் பூத்துருக்காங்க. மினியன் மவுஸ். இவங்க யாரடா? லில்லி பை பூத்துருக்குறாங்க, பார்க்கவே இல்லை. இன்றைக்கி பாருங்கள், பால்க்யூ. பால்க்யூ செம்மையான ஒரு கலருங்க, டார்க்கு பிங்க்கு கலர். நான் கலர் ஈவினிங்கில் பார்க்குறோம் இப்படி இருக்குது, காலையில் பார்த்தா எப்படி இருக்கும். இன்னும் ஒரு மொட்டு இருக்குது, கேட்ச் பண்ணலாம். செம்மையான கலருங்க. அப்புறம் இங்கே பாருங்க, பிங்க் ப்ரொக்கெட். வாவ், மூணு அண்ணன் இருக்குது. பிங்க் ப்ரொக்கெட் சூப்பரான ஃபினிஷிங்கில் பூத்துருக்குதுங்க. மல்டி பெட்டலு அழகாக இருக்குது. லீலாவாடிக்கு அக்கா போல் இருக்குது. அது ஏரோ ஏரோவாக இருக்கும் பெட்டல், இது ரவுண்டாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு அப்படி தான் இருக்கும். அவங்க ஷார்ப் ஷார்ப்பாக இருப்பாங்க. எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குல்ல? அடுத்தது பாருங்க எப்படி இருக்குது, காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரஞ்சு பீம், ஆரஞ்சு பீம் விரியவே இல்லை. நம்ம Rain lilyrain தோட்டத்துக்குள்ளே வந்திருக்கிறோமா இல்லை ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போயிருக்கிறோமானே தெரியல, அப்படி இருக்குது. விரியவே இல்லை பாருங்களேன் இந்த ஆரஞ்சு பீமு. ஒரு சமயம் இந்த ஆரஞ்சு பீமை கேட்டு கேட்டு அப்பா சாமி சிஸ்டர் இருக்கிற அத்தனையும் நான் வாங்கிக்கிறேன் கொடுங்கன்னு சொல்லிட்டு ஆரஞ்சு கலருக்கு அப்படி ஒரு ஃபேனாக இருந்தாங்கங்க அந்த சமயம். பாருங்கள் இந்த பூண்டு செடி, அட சாமி, அந்த ஆரஞ்சு பீமுக்குள்ளே தாங்க இருக்குது. இவங்களெல்லாம் களை எடுக்கணுங்க. அட ஆஹா, பிளாய்ப்ரை பிளாய்ப்ரை பாருங்களேன். வாவ், சூப்பராக இருக்குதுங்க. பிளாக் பிங்க் என்கே மாதிரி இருக்குது கலர். ஆனால் அது இதை விட சூப்பராக இருக்குங்க. அப்பா எப்படி இருக்குது பாருங்க கலரு. அட சாமி, இது எது உடஞ்சி போச்சு. ஆஹா, sakura snow, sakura snow baby pink. என்னடா திடீர்னு மழை துளி வருது வெயில் அடிக்கும்போதே. இங்கே பாருங்கள், ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி மழை பெஞ்சுதுங்க, அதனோட எஃபெக்ட் தாங்க இதெல்லாம். கோல்டன் மேங்கோ இங்கே பாருங்க, ஈவினிங் வெயிலில் ஷேடோவில் எடுக்கிறேன். இப்போ கையை மறைச்சிட்டு எடுப்போமா பாருங்கள், அப்போ தெரியல இப்படி கை கிளார் அப்படி இருக்குது. கோல்டன் மேங்கோ இப்போ பாருங்கள் கலர் எப்படி இருக்குது. அப்பா சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது தலை சுற்றுது. காட்டுக்குள்ளே தான் வந்திருக்குறோம் இல்லையா? மொட்டுக்கள் நிறைய வந்துட்டுருக்குது. ஏண்டா அது வெயில் அடிக்குது, வெயில் அடிக்கும் போதே மழை பெஞ்சிட்ருக்குது. சூப்பராக இருக்குது. ஓகே வாங்க, அப்படியே இந்த சங்கு பூங்களை உங்களுக்கு காமிச்சிடுறேன். கொஞ்சம் இந்த இடத்துக்குள்ளே கொஞ்சம் போட்டு வச்சுருக்கிறேன். அந்த பக்கம் ஒரு காட்டுக்குள்ளே இதெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு தெரியல. அப்படியே பாருங்கள், எங்கள் வீட்டில் இது வரைக்கும் மேலே வரைக்கும் எடுத்துகிட்டு ரூஃபு போட்டாச்சுங்க. இன்னும் கொஞ்சம் வேலை போயிட்டுருக்குது. அடுத்து தான் ரூஃப் போட்டிருக்குறோம் இல்லையா, இன்னும் ஒரு டென் ஃபிஃப்டீன் டேஸ் ஆகணும். முட்டு பிரிச்சுட்டு அது மேலே பேரப்பட் வால் வைக்கணும். அப்புறம் தான் அடுத்தடுத்த வேலை போயிட்டுருக்குது. ஸோ அது ஒன்று தான். வாங்க இந்த இடத்துல அப்படியே காட்டுக்குள்ளாரையே போகலாம், காட்டு வழியாகவே போகலாம். இங்கே பாருங்க, சிங்கிள் பெட்டலும் இருக்குது, ஒயிட்டு அடுக்கும் இருக்குது.
இது பர்பிள் கலர் பாருங்கள், வெயில் பட்டதுனால இப்படி இருக்குது. இங்கே தெரியுதுங்களா? இருங்க நிழலில் வச்சு காட்டுறேன். தெரியுதுங்களா? பர்பிள். இது ஃபுல்லுமும் இது மஞ்சள் கரிசலாங்கண்ணி. இது வந்து வெயிலாக இருக்குதுன்னு சொல்லிட்டு மேலே கொடி போல் இருக்கட்டும், மேலே அப்படியே படர்ந்த மாதிரி இந்த பூண்டு செடியெல்லாம் மேலே மூடி இருக்குங்க. ஸோ அதனால் அதை அப்படியே விட்டுருக்குறேன். வாங்க அப்படிங்க பார்க்கலாம். கொஞ்சம் கஸ் கஸ் கசன்னு போட்டு தான் வச்சுருக்குறோம். இங்கே ஒருத்தவங்க இருக்காங்க பாருங்கள், பர்பிள் கலர் இங்கேயும் தனியாக போட்டு வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இங்கே பர்பிள் கலர், இந்த பாருங்கள் பர்பிள் கலர். சீட் கேதர் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த பாருங்கள் காய் பிடிச்சிட்ருக்கு. இன்னொரு வேற ஒரு பக்கமும் போட்டு வச்சுருக்கிறேன். இதெல்லாம் வந்துட்டுருக்குது, எடுத்து எடுத்து வச்சிட்ருக்கிறேன். இங்கேயும் இருக்குது சீட்ஸு. அப்புறம் இந்தனுடைய பல்ப்ஸும் வேணும் வேணும் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இது ஒரு நல்ல கலருங்க, ஆரஞ்சு பீச் ஆரஞ்சு கலரு. இதுக்கு கேமராவுக்கு விட இது நேரில் நல்லா இருக்குது, கலர் சூப்பராக இருக்குது. இதுவும் இன்னொன்று ஒன்று இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், இது இப்போ நிறைய பேர் இது கேட்டிருந்தாங்க. இப்போ இது பூக்கும்போது கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ இது வந்திருக்குங்க. அடுத்த மொட்டுக்கள் இங்கே பாருங்கள், அடுத்தடுத்த மொட்டுக்கள் வந்துட்டுருக்குது. ஸோ இந்த ரெண்டு பல்பும் சேர்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஒன் நைன்ட்டி நைன் இன்க்ளூடிங் ஷிப்பிங்க்கு. வேணுங்கிறவங்க நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். Thank you.